சத்தம் காணல. கலையும் பேப்பரில் படித்தேன், கை தட்டினா சுகர் நோய் வராதாம். நல்ல கைத்தட்ட கைத்தட்டினா எந்த நோயும் வராதாம். முதலாவதாக அருமையான இந்த வாய்ப்பினை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி, கல்லூரி முதல்வர் அவர்களுக்கு மனம் நிறைந்த ஒரு நன்றி. கலை நிகழ்ச்சிகளை பயிற்சி கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, நிறைய கல்லூரி விழாக்களுக்கு வந்து நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறோம். மேம் சொன்னது, சிஸ்டர் ஒன்று சொன்னாங்க, நம்ம பிள்ளைங்களை இங்கே கூட்டு வந்து நிகழ்ச்சி பண்ணுங்க சார், அதுதான் பெரிய ஒரு சக்ஸஸ் அப்படின்னாங்க. எந்த கல்லூரியிலையும் பிள்ளைங்களை ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் கூட்டு வந்து பண்ணவே மாட்டாங்க. இருக்கிற அந்த கேம்பில் உள்ள பிள்ளைங்களை மட்டும் வச்சுவே பண்ணி முடிச்சுட்டு போயிடுவாங்க. முழுமையாக ஒத்துழைத்த நமது தலைமை ஆசிரியருக்கு, பள்ளிக்கூடத்தில் போயிட்டேன், முதல்வர் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கை தட்டிடலாமே. நான் சொல்லிட்டேன், கை தட்டினாலும் சுகர் நோய் வரும். அடுத்ததாக அருமையாக பேசிய ஆசிரியர், தலைமை ஆசிரியர், வகுப்பறையில் நின்றவரெல்லாம் ஆசிரியர் அல்ல, மாணவர் மனதில் நின்றவர் தான் ஆசிரியர்மாங்க. அந்த மாதிரி மாணவர் மனதில் நிற்பது போல் அருமையான வரிகளை கொடுத்துள்ள நம்ம தலைமை ஆசிரியருக்கு நன்றி சொல்லி, இந்த NSS coordinator, ஒரு பிள்ளைய பெற்றுட்டு பிள்ளைய வெளியே அனுப்புறதுக்குள்ள ஆத்தா அப்பாவுக்கு பக்கு பக்குன்னு வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கும். இத்தனை பிள்ளையும் மேய்ச்சிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிற நம்ம பகவதி, நம்ம விஜய் பகவதி மாதிரி அப்படியே அவ்வளோ ஒரு பொறுப்பு. நான் காரில் உட்காந்துட்டு இருந்தேன், ஏதோ ஒரு பிள்ளைக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், லைட்டாக கண்ணீர் விட்டு அழுகிட்டு இருந்துச்சு. அங்கே போய் அவங்க தலையோட முட்டி என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒரு தாயை போல் அதில் பார்த்துக்கிட்டதை புரிஞ்சுக்கிட்டோம். இவங்களை நம்பி டெல்லி வர பிள்ளைகளை அனுப்பலாம், ஒரு பிரச்சனையும் நமக்கு கிடையாதுங்கிற ஒரு இது. எங்கள் incharge, culture team incharge madam phone வந்துட்டாலே போதும், ஐயோ சார் அடுத்து எப்போ ட்ரைனிங் எப்போ, ஏன்னா அவங்க ஊர் வெளியூர், வல்லநாடு பக்கம் இருக்குது. ஒரு ஆசிரியருங்கிறது வந்து பாடத்தை மட்டும் நடத்திட்டு போகிறதுக்கு பல்வேறு ஆசிரியர் இருக்காங்க. பாடத்தையும் தாண்டி பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அர்ப்பணிப்பு தான் அந்த ஆசிரியர் பணி. அந்த அர்ப்பணிப்பு பணியோடு இருந்து கொண்டிருக்கும் நமது கலைத்துறையின் பொறுப்பாளர்களுக்கு நன்றி கூறி, பெரிய பகவதியோட துணை நிற்கும் சின்ன பகவதியாக இருக்கும் எங்களது அக்கா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, இந்த பதிவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கும் நமது தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் கலைக்குழு நண்பர்களுக்கும் உங்களுக்கு கலை நிகழ்ச்சி செய்பவர்களுக்கும் உங்களுடைய மாணவர்களுக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பேனரை நான் விட மாட்டேன்னு சொல்லி தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற நம்ம அக்காக்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா வரலாறு முக்கியம். நம்ம இந்த இடத்துல பண்ணுறோம்னா அந்த பேனர் இல்லைன்னா கிடையாது. அதோட அர்த்தமே தான், not me but you, எனக்காக இல்லை உங்களுக்காக தான். அவங்க தான் ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கலைத்துறையில் வந்து கலையும் கல்வின்னு சொல்கிற காரணம் சிஸ்டர் சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய வாய்ப்பு. அரசு துறையில் வருங்காலங்களில் இல்லைன்னா விரைவில் ஒவ்வொரு பள்ளிக்கும் கிராமிய கலைகளை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்களை பணி நிமித்தம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். கல்லூரிகளிலும் பயிற்சி ஆசிரியர்கள் எப்படி நீங்கள் பிடி டீச்சர், பிசிக்கல் டைரக்டர் இருக்காங்களோ அதே மாதிரி கலைத்துறைக்கும் இருக்கிறாங்க அப்படிங்கிற மறந்துடாதீங்க. பெண்கள் எல்லாருமே இந்த 10 நாள் இங்கே இருந்து தங்கியிருக்கிற பிள்ளை எல்லாரும் மாமியார் வீட்டை சமாளிச்சிருவீங்கன்னு அர்த்தம்.
ஈஸியாக சமாளிச்சிரு. ஏன்னா ஒரு பாட்டு கூட உண்டு, தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டு இடம் தானே அப்படிம்பாங்க. சட்டப்படி ஆம்பளைக்கு ஒரு இடம், தவளைக்கும் பொம்பளைக்கும் ரெண்டு இடம். ஆம்பளை வந்து எங்கே கல்யாணம் முடிக்கிறாரோ அங்கேயே தான் இருப்பார். ஆனால் பொண்ணு கல்யாணம் முடித்து மாமியார் வீட்டுக்கு போகணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? தவளை வந்து தண்ணிக்குள்ளேயும் வாழும், தரையிலையும் வாழும். இந்த ரெண்டு இடத்தையும் உங்களுக்கு இப்போவுமே ட்ரைனிங் கொடுத்தாச்சு. உங்கள் மாமியார் நல்லா உங்களை பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் மாமியாரை நல்லா பார்த்துக்கிட்டு NSSல உள்ள எல்லாருமே கொடுத்து வச்சவங்க. இதில் மிக முக்கியமாக உங்களை எல்லாரையுமே ஒரு பூவோட ஒப்பிடுறேன். இங்கே இருக்கிற அந்த கேம்புக்கு வந்திருக்கிற பிள்ளைங்க உங்களை எல்லாரையும் ஒரு பூவோட ஒப்பிடுறேன். எல்லாருக்கும் தெரியும், ரோஜா பூ, மல்லிப்பூ, சாமங்கி பூ, செண்டு பூ, வாழைப்பூ, ஏகப்பட்ட பூ இருக்கும். அந்த பூவெல்லாம் வந்து கொஞ்ச நாள் இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சா கூட கொஞ்ச நாள் இருக்கும். நான் ஒப்பிடுவது உங்களை எல்லாத்தையும் எதை பூவோடு என்றால் பருத்தி பூ. பருத்தி பூ மட்டும்தான் அது பஞ்சாயி பூவாயி பஞ்சா வெடித்து நூலாக மாறி ட்ரெஸ்ஸாக ஆடையாக மாறி மக்களின் மானத்தை காக்கிற அளவுக்கு அந்த பூவோட பயன்பாடு இருந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட பருத்தி பூக்களாக நீங்கள் கற்றுக்கொண்ட ஒவ்வொரு செயலையும் பல்வேறு இடங்களுக்கு நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு, லட்சியம். இந்த பண்டாரம்பட்டி ஊர் மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வருடம் வருடம் ஒரு 10 மாணவிகளை எங்கள் கல்லூரியில் நீங்கள் கொடுத்து விடுங்கள். அவர்களை பக்காவாக மாற்றி கொடுப்பது எங்கள் சிஸ்டரோட வேலை என்பதை தெரிஞ்சுக்கிறோம். அதை நாங்கள் தலைமை ஆசிரியருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். ஏன்னா கல்வியாளர் உங்களுக்கு தான் தெரியும், 12ஆம் வகுப்பு முடிஞ்சோன்னா எந்த கல்லூரியிலையும் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ், இப்போ நீங்கள் டிகிரி படிக்கணும்னா நீங்கள் தனியார் கம்பெனியில் தனியார் கல்வி நிறுவனங்கள்லையோ ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்தா நீங்கள் டிகிரி வாங்கிடலாம். ஆனால் டிகிரியும் தாண்டி ஒரு கல்லூரிக்கு போவதற்கான காரணம் கலையோ இலக்கியமோ கலாச்சாரமோ சயின்ஸோ மேக்ஸோ எல்லா விதம் தாண்டி சமூக சிந்தனை அக்கறையுடன் கொடுத்துக்கிட்டு இருக்கும் சிறப்புமிக்க கல்லூரியாக நம்ம தூத்துக்குடி இருப்பது நம்ம ஹோம் சயின்ஸ் கல்லூரி என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, அடுத்த முறை பண்டாரம்பட்டியிலிருந்து 10 பேரை எங்கள் தலைமை ஆசிரியர் கொண்டு வருவார் என்று அவருக்கு ஒரு நல்ல கை தட்டி விட்டுருப்போமே. அதுதான் வேணும். இதை நீங்கள் உங்களுடைய சுதந்திரம் என்பது நீங்கள் வந்து இந்த கல்லூரியை முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தான், நீ கல்லூரியில் இருக்கும்போது தான் சுதந்திரமாக இருந்த நீ உனக்கு புரியும். அப்பேற்பட்ட ஒரு கல்லூரி தான். டெய்லி மதியத்துக்கு மேலே ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் நடந்துக்கிட்டே இருக்கு. வாய்ப்புகளை வந்து வருங்காலங்களில் யாரும் தரமாட்டார்கள், நாம தான் உருவாக்க வேண்டும். வாய்ப்புகளை உருவாக்க தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பெண் பிள்ளை படிக்கக்கூடாது, பெண் பிள்ளை ஆடக்கூடாது, பெண் பிள்ளை பாடக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிற மக்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஒலிம்பிக்கில் ஒட்டுமொத்த இந்தியாவின் மானத்தையே தூக்கி நிப்பாட்டிய சிந்து ஒரு பெண் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு எல்லா துறையிலுமே பெண்கள் சாதித்து வருகிறார்கள். சாதித்து வருகிறார் என்பதற்கு எக்ஸாம்பிள், நீங்க சாதித்து கண்டிப்பாக நீங்க சாதிப்பீர்கள் என்று உங்களை பார்த்து சொல்ல முடியும். சாதித்து மேடையில் உட்கார்ந்திருக்கிறார் என்று இவர்களை பார்த்து தைரியமாக சொல்ல முடியும். உங்களுடைய கல்லூரி முதல்வர் ஒரு பெண், உங்களை அழைத்து வந்தவர் ஒரு பெண், இன்னைக்கு உங்களுக்கு பொறுப்பா இருக்கிற ஒரு எல்லாருமே ஒரு பெண். பெண் என்பவள் உலகத்தில் அதிகமான சக்தி வாய்ந்தவள் என்பதை மறந்துவிடார்கள். உங்களுக்குள் உள்ள ஆற்றல் நீங்கள் வெளிக்கொண்டு வராமல் எதுவும் சாத்தியம் அல்ல.
அதனால் NSSல கலந்துக்கிட்ட எல்லா மாணவிகளும் நல்ல திறமையுடன் ஆசீர்வாதத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த கல்லூரியை முடித்து போகும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது இதே ஒன்றுதான். உங்களுடைய சார்பாக நமது கல்லூரிக்கு மாணவிகளை சேர்த்து விட வேண்டும். ஏன் சேர்த்து விட ஒரு ரெக்கமெண்ட் கொடுக்குறோம்னா, சில பேர் எங்கே போய் படிக்கணும், என்ன டிகிரி படிக்கணும், எப்படி போகணும்னு தெரியாமல் மந்த மந்தையாக போகிறாங்க. ஒரு கல்லூரியில் 60 பேர் 70 பேர் படிக்கிறாங்க. ஆனால் டிகிரி முடிச்சு வெளியே வரும் பாருங்க, 20 பேர் 10 பேர் தான் டிகிரியோட வர்றாங்க. ஆனால் நமது கல்லூரியில் அப்படி அல்ல. வெளியில் வர எல்லாருமே நல்ல டிகிரியோடு தான் வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகள் உள்ளது. அது நம்ம படிக்கிற நோக்கமே அந்த பட்டம் வாங்குறதுக்காகத்தான். வேணா நானும் அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு கல்லூரியில் ஃபர்ஸ்ட் இயரில் 60 பேர் சேருவாங்க. நீங்கள் பட்டமளிப்பில் ஒரு வகுப்பறையில் 20 பேர் 15 பேர் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் எக்ஸ்ட்ரா விஷயமே கிடையாது, படிப்பு மட்டும்தான். ஆனால் இங்கே படிப்போடு சேர்ந்து கொடுக்கிற பட்டத்தையும் கொடுக்கு உங்களை வந்து இப்போ வகுப்பறையில் இருந்துக்கிட்டு உங்களை திட்டுறதும் வைக்கிறதும் வேற ஒன்றுமே இல்லை.